வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலம் அப்படிங்கிறது வந்துருச்சு. நிறைய சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட சிறப்பு ரயிலும் நீட்டிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய ரயில்களுக்கு இருக்கிறது. அப்படி ஒரு ரயிலுக்கான நீட்டிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ரயில் இது. சம்மர் ரயில், கோடை சிறப்பு ரயில் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த ரயிலானது இதற்கு முன்னாடியே இயக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஆமாம், ட்ரெயின் நம்பர் 06185 அப்படிங்கிற நம்பரில் முன்னாடி தாம்பரத்திலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயக்கப்பட்ட ரயில் பின்னாடி அது போத்தனூர் வரைக்கும் மாற்றப்பட்டது. அந்த ரயிலுக்கான சேவையை நீட்டிச்சு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. மே மாதம் 9, 16, 23, 30 மற்றும் ஜூன் மாதம் 6 ஆகிய 5 வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது தாம்பரத்தில் இருந்து ஈவினிங் 5:05 மணிக்கு புறப்பட்டு அங்கே இருந்து விழுப்புரம் வரைக்கும் வந்துட்டு விழுப்புரத்தில் இருந்து திருப்பாதிரை புலியூர், சிதம்பரம், கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி வந்து திருச்சியில் இருந்து மீண்டும் திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி வழியாக பொள்ளாச்சி போய் அங்கே இருந்து போத்தனூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். அப்படி 5:05க்கு வெள்ளிக்கிழமை கிளம்பக்கூடிய, ஈவினிங் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 7:45க்கு போத்தனூரை சென்றடையும். அப்படி சனிக்கிழமை போகக்கூடிய ட்ரெயின் ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06186 அப்படிங்கிற நம்பரில் ஞாயிற்றுக்கிழமை தான், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 11:55க்கு போத்தனூரில் இருந்து புறப்பட்டு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக சென்று மறுநாள் நண்பகல் 12:15 மணிக்கு மத்தியானம் தாம்பரத்தை சென்றடைகிறது. இந்த ரயிலுக்கான நீட்டிப்பு மே மாதம் 11, 18, 25 மற்றும் ஜூன் மாதம் 1, 8 ஆகிய 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் நீட்டிப்பதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது நிரந்தரமாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா பழனியில இருந்து கும்பகோணத்துக்கு டைரெக்டாக ஒரு ட்ரெயின், தஞ்சாவூருக்கு டைரெக்டாக ஒரு ட்ரெயின்னா இந்த ட்ரெயின் மட்டும்தான். இந்த ட்ரெயின் நிரந்தரமாக இயக்கப்பட வேண்டும், தினசரி இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தரப்பில் கோரிக்கையை வச்சாலும் கூட இயக்கப்படக்கூடிய ரயில் வாராந்திர ரயிலை தினசரி இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு ஜூன் மாதம் வரைக்கும், அதாவது முதல் வாரம் வரைக்கும் இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.